இந்த 3 சீன்ல செருப்பு, மற்ற சீன்ல ஷூ போட்டுக்கலாம். சிவகுமாருக்கு mgr வைத்த கண்டிஷன். சிவகுமார் mgr இணைந்து நடித்த முதல் படத்தில் அவருக்கு முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார் mgr. அது என்ன தெரியுமா? mgr கொடுத்த முதல் வாய்ப்பை தவறவிட்ட சிவகுமார் இரண்டாவது வாய்ப்பில் mgr இணைந்து நடிக்கும் போது அவர் கொடுத்த உத்தரவை தவறாமல் கடைபிடித்துள்ளார். இது குறித்து ஒரு பேட்டியில் சிவகுமாரே கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் 1965ஆம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் சிவகுமார். AC Tirulokchandar இயக்கிய இந்த படத்தில் SS Rajendran நாயகனாக நடிக்க சுரேந்தர் என்ற முக்கிய கேரக்டரில் சிவகுமார் நடித்திருந்தார். இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் சிவகுமாருக்கு பட வாய்ப்புகளும் அடுத்தடுத்து கிடைத்தது. அடுத்து மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை உள்ளிட்ட படங்களில் நடித்த சிவகுமாருக்கு AVM தயாரிப்பில் உயர்ந்த மனிதன் படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் முதல் முறையாக இணைந்து நடிப்பதால் அதிகமான எதிர்பார்ப்போடு இருந்த சிவகுமாருக்கு mgr அழைத்து தன்னுடன் இணைந்து நடிக்க ஒரு வாய்ப்பினை வழங்கியுள்ளார். சிவாஜி படத்தில் நடித்துக் கொண்டிருந்ததால் அந்த படத்தில் நடிப்பதற்கு மறுத்து தெரிவித்த சிவகுமார் காவல்காரன் என்ற அடுத்த படத்தில் mgr தம்பியாக நடித்திருந்தார். இதுதான் mgr sivakumar இணைந்து நடித்த முதல் படம். 1967ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் mgr அண்ணனாகவும் சிவகுமார் அவரது தம்பியாகவும் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்காக முதலில் சிவகுமார் வந்தபோது அவரது உயரத்தை அளந்துள்ளார் mgr. பொதுவாக தனது படங்களில் நடிக்கும் நடிகர்கள் குறித்து முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டுதான் mgr வாய்ப்பு கொடுப்பார். அந்த வகையில் mgr சிவகுமாருக்கு வாய்ப்பு கொடுத்த போது முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளார். முதலில் உயரத்தை அளந்த mgr இந்த படத்தில் 3, 7 மற்றும் 93வது காட்சிகளில் நீங்கள் செருப்பு அணிந்து கொண்டு நடியுங்கள், மற்ற காட்சிகளில் ஷூ அணிந்து கொண்டு நடிக்கலாம் என்று கூறியுள்ளார். mgr எதற்காக அப்படி சொன்னார் என்றால், சிவகுமார் மற்றும் mgr இருவரும் கிட்டத்தட்ட ஒரே உயரம் உள்ளவர்கள். இருவரும் அண்ணன் தம்பியாக நடிப்பதால் ஒரே காட்சியில் தோன்றும் போது வித்தியாசமாக தெரிய வேண்டும் என்று அவ்வாறு கூறியுள்ளார் mgr. இவர்கள் நடிப்பில் வெளியான காவல்காரன் படம் நல்ல வரவேற்பை பெற்றது.